இனிய இரவு வணக்கம். என்னடா கும்மு இருன்னு இருட்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. கரண்ட் வேறு இல்லை. இங்கே பாருங்கள், நிஜமான கரண்ட் இல்லை. யூடியூப் காண்டி நான் போடலை, நிஜமான கரண்ட் இல்லை. இதில் இந்த லட்சணத்தில் ஒரு புறா வேறு காணோம். பெரிய தொல்லை இருக்குது. கரண்ட் இருக்கும்போது இந்த இடம் ரொம்ப டேஞ்சராக இருக்கும். கரண்ட் இல்லாத நேரத்தில் புறாவை தேடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி கிடையாது. இங்கே பாருங்கள், கூண்டு ஒரு கூண்டு வேறு சாத்தாமல் இருக்குது, ஒரு கதவு வேறு சாத்தாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கதவு வேறு சாத்தாமல் இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு புறா மேலே இருக்குது. எங்கடா புறா காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கும் போது தான் எதேச்சியாக கரண்ட் கம்பி மேலே பார்த்தேன். இந்த பாருங்க உட்காந்துருக்காப்புல. நான் சொல்லலை, எப்போ பார்த்தாலும் இந்த புறாக்களுக்கு வந்து இதே வேலையாக போச்சு, கரண்ட் கம்பியில் உட்கார்றது. இங்கிட்ட பாருங்கள், இந்த இடமும் கொஞ்சம் அவ்வளோதான் நல்லா இல்லை, சரிங்களா? கும் இருட்டு, கரண்டே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இருட்டாக இருக்குது இந்த இடம்லாம். பகலில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இருட்டில் கரண்ட் இல்லாமல் அப்படி இருக்குது பாருங்கள். சுத்தமாக கரண்ட் இல்லை, பவர் இல்லை. பறவைகளுக்கு வந்து இருட்டில் கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்காங்க, உண்மையாக பொய்யான்னு தெரில. அப்படி இருக்கும்போது இந்த புறா எப்படி போய் மேலே போய் உட்காந்துருக்குன்னு பாருங்கள். ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்கள். ஃபீமேல் இது, ஃபேன்சி கிராஸு ஃபீமேலு. அப்பா, இப்போ தான் கரண்ட் வந்துருச்சு. ஒரு வழியாக எப்படியோ கரண்ட் வந்துருச்சு நண்பா. இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா தெரியுதா புறா? முதல்ல இருட்டாக இருந்துச்சு, இப்போ நல்லா தெரியுதா? உங்களுக்காண்டி எடுத்து போடுறேன், அவ்வளோதான். வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லுவீங்க, அதனால் ரியலாக எடுத்து போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் அப்படிங்குது, கூண்டுக்குள்ள ஒன்று நிற்கிது, அவ்வளோதான். ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சுவாரஸ்யமான இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதில் ஒரு புறா பெட் ஷாப்பில் வாங்கினது ஒன்றே ஒன்று கிடக்கு, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இந்த புறா சேலுக்கு தான் நான் சொல்லிட்டேன் நண்பா. யாராச்சும் வேணும்னா சொல்லுங்கள். ரொம்ப நாளாக கிடக்குது, ஆண் புறா தான், விற்க முடியல. முடிஞ்சுன்னா சொல்லுங்கள், நூற்றம்பது ரூபா போட்டு தரேன், வேறு வழி இல்லை. இது பக்கத்துலேயே ஒரு கொண்டை சப்ஜா கொண்டை இருக்குது, அதுவும் சேல் தான். ஓகேவா? அவ்வளோதான் இப்போதைக்கு சேல் இருக்குது. இதையும் நான் விற்க விற்றாலும் விற்றுருவேன். ஏன்னா அது இப்படி கரண்ட் கம்பியில் அடைஞ்சிச்சுன்னா அப்புறம் அதனால் பழகிறோம். சரி, இதையும் நான் விற்றாலும் விற்றுருவேன். ஃபீமேல் நல்ல கலரு, இதையும் நான் விற்றாலும் விற்றுருவேன். அதுக்காண்டி நான் இப்போவே சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இங்கே பாருங்கள், இடையில ஒயர்லாம் போயிட்டுருக்கு, பார்க்கவே ப பயமாக இருக்குது, சரிங்களா? இந்த புறா நல்லா இருக்கும், கலர் நல்லாயிருக்கும் பாருங்கள். ஜூமில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஜூமில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? பாருங்கள், எட்டி வச்சுட்டு தான் தெரியாது, ஜூமில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் அடையும், இங்கெல்லாம் புறாவே இல்லை. நிறையா புறா கொடுத்துட்டோம் நம்ம. வேணும்னா சொல்லுங்கள், இது சேலுக்கு இருக்குது, இதுவும் சேலுக்கு இருக்குது. அதே மாதிரி இது கொடுத்தாலும் கொடுத்துருவேன் இந்த புறா, ஓகேவா? ஆனால் இது ரெண்டு கன்ஃபார்மாக சேலு தான், அதில் மாற்றம் கிடையாது, சரியா?